இங்கே ஒரு கேள்வி உண்டாகும்.
ம்.
சம்சாரி வந்து கோயிலுக்கு போறான், ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு பையன், கல்யாணம் ஆகல, கோயிலுக்கு போறான்.
ஓகே ஓகே சாமி.
கோயிலுக்கு போய் இறைவா எனக்கு முக்தி கொடுத்துரு அப்படின்னு கேட்கறான்.
ம் ம்.
கொடுத்துருவாரா? கொடுக்கறது இல்ல.
இல்ல. ஆ ஆ.
ஏன் கொடுக்கல? அவனுக்கு ஆசை எதுவுமே இல்லையே, அவன் சம்சாரி இல்லையே, அவனுக்கு எதுவும் ஆசை இல்லை, அவன் கேட்கற ஒரே பொருள் தானே, கொடுக்கறது இல்லையே,
குடுக்கறது இல்ல. ஏன் இப்போ
கொடுக்கறது இல்லை. இது வந்து பக்தியில கேக்குறாங்க. சரி, இது பக்தி, பக்தி பக்தியில அவன் கேக்குறான்.
சாமி? சாமி? ஆ ஆ ஆ.
சரி, இந்த பக்திக்கும் சரியை கிரியை யோகம் கர்ப்ப சாதனை எல்லாம் முடிச்சு சமாதியில அமையிறாங்கல்ல, சமாதி போகக்கூடாது, ஞானம் வந்துடணும்.
ம் ம் ம். ஓகே சாமி. ஓகே சாமி.
ஞானம் வந்துட்டா பாட்டு எப்படி இருக்கும்? எல்லாம் இறைவனு தான், பரம்பொருளே இருந்தா வரும்,
ம் ம் ம்.
அவன் நடத்துகிறான்னு மாதிரி வந்துடும்.
ஆ வந்துரும். ஓகே.
அது பக்தி தான், அது பக்தி.
ம் ம்
இந்த பக்திக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? இப்ப இந்த பக்தி கடைசியில யோகம் பூர்த்தியாகி பக்தி வரும்போது ஞானமா மாறும்போது அவர் முக்தி கொடுத்து கூட ஈர்த்துக்கிறாரு, தன்வசப்படுத்திக்கிறார்.
ம். ஓகே சாமி.
இதை ஏன் முதல்ல செய்யல அவரு?
ம்.
முதல்ல இந்த இருபது வயசுலயே கொடுத்துருக்கலாமே, அவங்ககிட்ட தான் எந்த கபடமுமே இல்லையே, கள்ளங்கபடம் இல்லாதவன் தானே, ஏன் கொடுக்கல?
ஓகே சாமி.
எவ்வளவு பேர் கேக்குறாங்க.
ஓகே சாமி, கண்டிப்பா.
சதுரகிரி ஏறக்கூடிய முக்காவாசி பேர் வந்து ரெகுலரா போறவங்க பாருங்க, பக்தர்கள் வந்து உண்மையான பக்தர்கள் தான்.
ஆ. ம் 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 ம். அதுல ஒரு சுயநலம் இருக்குமே சாமி, அவங்க ஏறுறவங்கள எழுபத்தஞ்சு சதவீதம் ஒரு சுயநலம் இருக்கும்.
வெளியில இருக்கும் இருக்கும் ரெகுலரா ஏறக்கூடிய பக்தர்களுக்கு வந்து போகணும், ஐயாவை தரிசிக்கணும், அவ்வளவுதான்.
ஆ ஆ. ம். தரிசிக்கும். ஓகே. ஆ.
அப்ப அவன் கேக்குறான், அவன்கிட்ட கபடம் எதுவுமே இல்லை, பொருள் எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறான், கொடுக்கறது இல்லையே.
ம் ம்.
அவன் முக்தி கேட்டா கொடுத்தரணும்ல, அவன்கிட்ட கள்ளங்கபடமே இல்லையே, ஏன் கொடுக்கறது இல்லை? கொடுக்க மாட்டாரு.
ஏன்? ம்
ஏன்? ஆஹ் ஒருத்தன் வந்து இருக்கிறான், ஒரு ரூம்ல இருக்கான்னு வச்சுக்கோ.
ம்
இந்த ரூம்ல வந்து ஒரு ரூம்ல இருக்கான்.
ம். ஆ.
அவன் வந்து சொல்றான், இறைவா எனக்கு உலக பொருள் எதுவுமே வேண்டாம், நீ தான் வேணும், தயவு செய்து பெருங்கருணை செஞ்சு என்ன உன்பால் ஈர்த்துக்கோ, உன் திருவடியில ஒரு சின்ன இடம் கொடு, ஒரு நிழல் கொடு, உன்னோட என்னை ஈர்த்துக்கோ, நான் நீ அப்படின்னு இரு நிலையே வேண்டாம், என்னை உன் வசப்படுத்தி என்னை உன் அடிமையாக்கிக்கோ, ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி கேக்குறான்.
ம் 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 ம்
இப்போ இருள்ல இருந்து கேக்குறான், அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு அவனுக்கு தெரியாது.
ம்.
லைட்டை போட்டு விடுறாரு. பார்த்தா அங்கங்க தங்க நகை, சாப்பிட்றதுக்கு நிறைய தின்பண்டம், அப்படி இப்படின்னு கவர்ந்து இழுக்கக்கூடிய எல்லாம் இருக்கு.
ம். ஓகே. ம்.
நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் போய் சாப்பிடுவான்.
சரிங்க சாமி.
கொஞ்சம் கொஞ்சமா தடுமாறுவான்.
ம்.
இதை எடுத்துக்கலாமா அதை எடுத்துக்கலாமா, ஏன்னா பொன் பொருள் பெண் மோகம் அப்படிங்கிறது விடாது, அவ்வளவு ஈஸியா விடாது.
ம். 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 ம்.
கொடுத்தும் அவன் எடுக்கக்கூடாது அதை.
ம்.
அப்பதான் அவனுக்கு முக்தி கிடைக்கும். இந்த மாதிரி ஆன்மா வந்து புண்ணியத்தால பாவத்தால பிறப்பு எடுத்து வந்தாலும் ஆணவ மலங்கிற இருள்லயே இருக்கும்.
ம். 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 ம்.
அதுக்குள்ள போக வேண்டாம். இப்படி ஒரு இருட்டறையிலேயே இருக்கும்.
ம்.
பிறப்புக்கு முன்னாடி வந்து இருள்லயே தான் ஆன்மா இருக்கும், ஒளிக்குள்ள வராது.
ம்.
உடம்புக்குள்ள வரும்போதுதான், உடம்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி இறந்துருச்சு ஆன்மா வெளியில போயிடுச்சுன்னா ஒரு இருள் நிலையில இருக்கும்.
ம். ம்.
உடம்புக்குள்ள வந்தா தான் அதனால வெளிச்சத்தை அனுபவிக்க முடியும்.
ஓகே சாமி, புரியுது.
சரி, இப்படி இந்த வெளிச்சத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பல பொருட்களை பார்க்கும், உலக பொருள் அத்தனையும் பார்க்கும்.
ஆ.
ஆனா அதுல எல்லாம் ஆசைப்படாம வைராக்கியமா இருந்து அவன் கெடு வைக்கிற அந்த கால கெடு வரைக்கும் வேற எதுலயும் ஈடுபாடு இல்லாம அப்பவும் மாறாம முக்தி வேணும்னு சொன்னா அப்ப கிடைக்கும்.
ம். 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 ஓ.
முதல்ல ஏன் கொடுக்கறது இல்லைன்னா இருள்ல இருந்து அவன் கேட்கறான், பொருள்லாம் இருக்குது, எனக்கு என்னப்பா வேணும், எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு எதுவுமே இல்லை.
இரு. ஆ. ஆ.
அவன் வீட்டுல ஒண்ணுமே இல்லை திங்கிறதுக்கு.
ம்.
அதெல்லாம் நான்லாம் பசி இல்லாம இருந்துருவேன் ரொம்ப நாள், சாப்பிடாம சாப்பிடாம ஒண்ணும் இருந்துருவேன்.
ம். ம்.
அவனை கொண்டு போய் ஏதோ தின்பண்ட கடையில உட்கார வச்சிடறான், கை தன்னா எடுத்து தின்றோம்.
தின்றோம். ஆமா. ஓகே. ஓ.
புலன்களுடைய ஈர்ப்பு அந்த மாதிரி.
ம்.
இந்த நிலைமையில ஒருத்தன் அதே மாதிரி இருப்பான் அப்படின்னா, அதை நிரூபிச்சும் காட்டுவான் அப்படின்னா அவனுக்கு முக்தி கிடைக்கும்.
ம். ம். ம்.
சும்மாவே இருந்துகிட்டு இல்லறத்துல இருந்துகிட்டு நானும் துறவி தானே, நமக்கு என்ன இருக்கு, நான் பெருசா யோசிக்கிறோம், நமக்குன்னு எதாவது சேர்த்து வைக்கணும், ஏதோ சம்பாதிக்கிறோம், வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்குறோம், நமக்கும் ஒன்றும் சேர்த்து வச்சுக்கலையே, நமக்குன்னு சேர்த்து வைக்கல.
ம். ம். ம்.
நான்குள்ள குடும்பம்னு ஒண்ணு இருக்கு, என் குடும்பம்னு ஒண்ணு இருக்கு.
ம். ஆமா சாமி. ஆ.
இதெல்லாம் தப்பு சரின்னு இல்லை. அந்த ஒளி வெளிச்சம் வந்து இந்த பிரபஞ்ச பொருட்களை எல்லாம் பூமியில இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தாலும் அதன் மேல ஆசை வைக்காம ஞான நெறியிலேயே இருக்கணும்.
ம். ம்.
ஒரு கொண்ட கொள்கை மாறாம அதுலயே இருந்தா கிடைக்கும்.
ம். ஓ.
அதனாலதான் அந்த இருபத்தஞ்சு வயசுல கொடுக்கறது.
வயசு பையனுக்கு கிடைக்கும். ம்.
ஏன்னா அவன் எதையுமே பார்க்காம கேட்கறான்.
ம்.
பார்த்ததுக்கு அப்புறம் அதுவே வேணும்னா அதுதான் நிஜம் இல்லையா?
ம். ஓகே சாமி.
ம்.
என்னென்ன ஆசை காட்டினாலும் அது இல்லை வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொன்னா அது உண்மை.
ம். கண்டிப்பா.
ஒண்ணு கிடைக்கல, எதுவும் இல்லைங்கிறதுக்காக ஒதுக்கி போகக்கூடாது.
சாமியாரோ? ம்.
அது இது மாதிரிதான்.
ம்.
துறவு வந்தாலும் சரி, ஆன்மீகத்துல எந்த பயணம் பண்ணாலும் சரி, ஏகப்பட்ட ஆசைகள் வந்து கண்ணில் காட்டப்படும். அது வந்து ஜெக மாயையுடைய விளைவு. அதனால நல்லவ கெட்டவன்னு இல்லை, அது இயல்பு வரும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் வந்தாலும் அதுல இருந்து மாறாம இருக்கணும்.
ஆ.
அப்போ வந்து எல்லாம் பூர்த்தியாகி கடைசியில திரட்ட ஞானம் ஒண்ணு வரும்.
ம்.
அந்த ஞானமும் அதுல பக்தி வரும். அந்த பக்தியும் இந்த பக்தியும் ஒண்ணுன்னா கிடையவே கிடையாது.
ம்.
எல்லாம் இருந்தும் வந்து பத்தியத்துல இருக்கிறான்னா அது நிஜமான பத்தியம்.
ம்.
எதுவுமே இல்ல, தினமும் கஞ்சி மட்டும்தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னா வேற வழி இல்லாம இருக்கிறேன், அவ்வளவுதான்.
ம். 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 புரியுது. ம்.